இந்த பிளேயர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாப்ல. ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முட்டை கில்லு, ஓகேவா? அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டும் எல்லாருமே முட்டை கில்லு. தேர்ட் ரவுண்டு வந்துட்டு இந்த குரங்கு பையன் பறந்து பறந்து அடிச்சு போட்டுருவான். தேர்ட் ரவுண்டு முட்டை கில், ஓகேவா? மேட்சே எல்லாருமே முட்டை கில்லே தோத்துட்டோம். இந்த பயப்புள்ள தமிழ் பிளேயர் ஆப்போசிட்டில் வந்து பண்ணுற வேலையை பாருங்களேன். ஓ ஆப்போசிட் என் கூட வந்து முட்டை கில்லு. பாப்பா ஆப்போசிட்டில் தலைவர் எப்படி ஆடுறான்னு பாப்போம். டேய் அவனை அட்றா, ஊக்காங்க போட்டுருக்கான்டா. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வந்துருச்சு நடுவில் கௌசிக்கு வந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட்லேயே எனக்கு வந்து ட்ரிபிள் நைனு, எனக்கு கடுப்பாகி போச்சு கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பரம்பரை பார்க்காம அழுத்தி விட்டாப்புல. அப்புறம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். நான் எப்பவும் டென்ஷன் ஆக மாட்டேன், பைத்தியமாக தான் ஆவேன். இந்த இடத்துல ஒரு டவுன் வச்சு விடுவேன், அதுக்கப்புறம் குள்ளால் போட்டு விட்ருவாங்க.
அவன் பாடுறா.
அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு வின் பண்ணிட்டோம். அடுத்த ரவுண்டு பாருங்கள்.
எனக்கு வருது பாரு, பிஸ்டல்லாம் ஏன்டா வருது? வரேன் வரேன் வரேன்.
அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒன் ஃபோரில் கோத்து விட்டாங்க பயபுள்ளைய. நானும் முடிஞ்ச அளவுக்கு ஆடினேன்.
ஒன்னே ஃபோர் விட்டாங்க.
போடுறா.
இருந்தா கூட கொஞ்சம் தப்பிச்சுப்பனே.
செம்மடா செம்மடா, சரியான பிளேயர்ரா, கையை குடுறா, சூப்பர்ரா.
மாப்பிள்ள எப்படி?
இப்போ எதுக்கு என்ன தோக்கடிச்சா? நானும் தானே உன் கூட வந்து விளையாடுறேன்னு சொல்லி கூப்பிட்டேன். நானு கூப்பிட்டு ஒரு பால் சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டேன். அங்க அதே போல மூணு பால்ல கரெக்டா அப்படி வாங்கி அடிக்கிறியே.
ஏ மாப்பிள்ள காரணம் மாப்பிள்ள
பானிபூரியா? பானிபூரி முட்டை புருஷன் வாங்கி தரேன்னு சொன்னானே, வாங்கி கொடுத்துட்டேன்.
மாப்பிள்ள என்னைய பார்த்தா அவன் பானிபூரிக்கு வேலைக்கு போற மாதிரி தெரியுதா?
ஏய் நீ ரஸ்னா பட்டுக்க போறோம்னு நினைச்சாடா? ரஸ்னா பட்டு ரெண்டு ரூபா, பானிபூரி பதினஞ்சு ரூபா.
இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
கோபி தப்பா நினைச்சு.
இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு டேமேஜ், மூணு கில்லு. எப்படி என் கூட வரும்போது மட்டும் முட்டை கில்லு, எல்லாருமே முட்டை தான். எனக்கு வேற முட்டை வேற பிடிக்காது ப்ரோ, வாந்தி வரும். இன்னொரு கேட்டகரி வந்தது இன்னொரு மேட்ச்ல.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அது எப்பட்றா அப்படின்னா அது வந்து it's okay.
It's not ஓகேங்கிறாரு, வேணுங்கிறாரு.
சீரியஸாக ஸ்கோப் போட்டு பார்த்துட்டு இருக்கும்போது டேய் ஜட்டி என்ன ஊத்துறான்னு சொல்லு.
வாடா வாடா பண்ணி மூஞ்சி வாயா.
ஐயோ மாட்டல. டேய் தள்ளி தொலைடா. ஏடா டவுன் அடிச்சது நானு, இன்னும் சுட மாட்டேங்குது. என்னடா நடக்குது? முடிஞ்சுச்சு. இவர் வந்த ராசி ப்ரோ, ரெண்டு மேட்சுமே நாங்கள் வின் பண்ணிட்டோமே, ஜாலி.
எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்தா சுத்தமா பிடிக்காது. ஸ்டாப். இங்க அழகா எல்லா பேப்பர்ஸையும் டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணிட்டு போகுது. நீ எல்லாம் என்னத்துக்கு வண்டி ஓட்டுற?